ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஏற ஒன்று இறங்க ஒன்று. இது ஒரு சில பெரியவங்க இந்த பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கான கதையை நம்ம இப்போ பார்த்துடலாம், ஓகேவா? அது ஒரு ஊரில் வந்து மகா கருமி ஒருத்தர் இருந்தான். கருமினா என்ன? கருமினா உங்களுக்கு சொல்கிற மாதிரினா கஞ்சன். ஆ ரொம்ப கஞ்ச பிசினாரியாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரொம்ப கருமி அப்படிங்கிற தமிழில் சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட கருமின்னு பார்த்தீங்கன்னாவே, அவனுக்கு ஒரு வாரத்துக்கு சமையலுக்கு ஒரு வெங்காயம் போதும், ஒரு கத்திரிக்காய் போதும், ஒரு தக்காளி போதும். இதைத்தான் கொடுத்தவங்க மனைவிட்ட கொடுத்து சமையல் பண்ண சொல்லுவான். அப்படிப்பட்ட மகா கருமி தான் அவன், ஓகேவா? அந்த கருமிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ அதனால் மனைவி என்ன சொல்கிறான்னா, நல்லபடியாக குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கோயிலில் தேங்காய் உடைக்கிறத வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய் வாங்கி கோயிலில் கொண்டு உடச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி மனைவி சொல்லி அனுப்புகிறான். இவனும் சரின்னு சொல்லி கிளம்பி போயிட்டான். இப்போது கீழே அர்ச்சனை ஜாமான் கடை இருக்கும்ல, அங்கே போய் கேட்குறாம ஒரு தேங்காய் எவ்வளோன்னு கேட்குறான். அஞ்சு ரூபாங்கிறாங்க. அஞ்சு ரூபாயா? அஞ்சு ரூபாய்க்கு யார் தேங்காய் வாங்குவா, கொஞ்சம் குறைச்சி தாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். குறைச்சிலாம் தர முடியாது, கம்மியாக வேணும்னா அப்போது உங்கள் மொத்த கடை இருக்கும், அங்கே போய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிடுறாங்க. இவனும் சரின்னு சொல்லி அந்த மொத்த கடைக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறான். அங்கே போய் தேங்காய் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க மூணு ரூபான்னு சொல்கிறாங்க. மூணு ரூபாயா? மூணு ரூபாய்க்கு யார் தேங்காய் தருவா, கொஞ்சம் குறைச்சி தாப்பா. உடனே குறைச்சிலாம் தர முடியாது, உனக்கு அதை விட கம்மியாக வேணும்னா அந்த அந்த தோப்புல தான் தேங்காய்லாம் நாங்கள் வாங்குவோம், அங்கே போய் தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க, வேணா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி போகிறாரு. இவரும் அங்கே போய் அந்த ஒரு அரை கிலோமீட்டர் போல் நடந்து போய் தோட்டத்தில் போய் கேட்குறாரு. அப்போ தான் தேங்காய்லாம் உரிச்சு போட்டுட்ருக்காங்க தேங்காய் வியாபாரி. அவர்கிட்ட கேட்குறாரு, தேங்காய் எவ்வளோன்னு கேட்டோடனே ரெண்டு ரூபா அப்படிங்காங்க. ரெண்டு ரூபாயா? ரெண்டு ரூபாய்க்கு யார் தேங்காய் வாங்குவா, கொஞ்சம் குறைச்சி தாங்க. உடனே குறைச்சி தான் தரணும்னே நீ மரத்தில் தான் ஏறி பறித்து நீ தான் உரிச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சரி நான் அப்படியே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த தோட்டத்துக்கு ஓனர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு தேங்காய் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேங்காய் வேணுமா வச்சுட்டு ஒரு ரூபா ஒன்று. ஒரு ரூபாயா? ஒரு ரூபாய்க்கு யார் தேங்காய் வாங்குவா அப்படின்னு கேட்டாங்களாம். சரி அப்போ ஒன்று பண்ணு, எனக்கு கொஞ்சம் மரத்தில் தேங்காய் பறிக்க வேண்டியது இருக்குது, நீ கொஞ்சம் மரத்தை ஏறி தேங்காய் பறித்து போடு, நான் உனக்கு ஒரு தேங்காய் தாரேன். எப்படி நீ மரத்தில் ஏறி தேங்காய் பறித்து போடு, உனக்கு ஒரு தேங்காய் தாரேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் ஏறுறானாம். ஏறி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எட்டு தேங்காய் போல் இருந்துச்சு. எட்டு தேங்காய் போல் இருந்துச்சா, ஏறுறான், எல்லாம் பறித்து போட்டு கீழே இறங்குனவன் வரிசையாக தேங்காவெல்லாம் துண்டை விரித்து அதில் அள்ளுறான். உடனே ஓனர் கேட்குறானா, ஏப்பா நான் உனக்கு ஒரு தேங்காய் தானே தருவேனே, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கோன்னு. ஆமாம், ஏறுறதுக்கு ஒரு தேங்காய், அப்புறம் பறித்து போட்டாலும் அதுக்கு ஒரு தேங்காய், அப்புறம் இறங்குறதுக்கு ஒரு தேங்காய், அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு தருவேன்னு சொன்னீங்களே அது ஒரு தேங்காய், மொத்தம் நாலு தேங்காய், கணக்கு கரெக்டு தானே அப்படின்னாராம். அப்புறம் ஓனர் பார்த்தாராம், ஓ நீ அப்படி வரியா, சரி சரி நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, இது கீழே போடு, இன்னொரு மரத்துலையும் பறிக்க வேண்டியது இருக்குது, அதையும் பறி, மொத்தமாக தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பெரிய மரம், அந்த மரத்தில் ஏறி தேங்காய் பறி தேங்காய் பறித்து போட்டாங்களாம். தேங்காய் பறித்து போட்டுட்டு அந்த மரத்தில் வந்து பாதி தூரம் ஏணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஏற முடியுமோ. அதனால ஒல்லிய நீளமாக ஒரு வித்தியாசமான மரம் போல் இருக்குது, அப்படி ஏறுவாங்களாம். இவர் ஏணியில் ஏறி திரும்ப அந்த மரத்தை பிடிச்சிட்டு மரத்தில் ஏறி அந்த தேங்காவெல்லாம் பறித்து போட்டார். பறித்து போட்டு போட்டுட்டு இறங்குறதுக்கு முன்னால் அது ஓனர் என்ன பண்ணிட்டாரா, ஏணியை கீழே தட்டி விட்டாராம். தட்டி விட்டுட்டு ஏன் தட்டி விடணுன்னே கொஞ்சம் பொறு சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தேங்காவை மட்டும் கீழே போட்டு, இங்கே பாரு இந்த மரத்தில் ஏறின பற்றியா, தேங்காய் பறிச்சு போட்டு ஏறினால அதுக்காக உனக்கு ஒரு தேங்காய் தந்துட்டேன், இதுக்கு மேலே இறங்குறதும் இறங்காம போகிறதும் உன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஓனர் வந்து சொல்லிட்டு போயிட்டாராம். இவர் தான் ஏணி இல்லையே இறங்க ட்ரை பண்ணி லாஸ்ட்டில் கீழே விழுந்து கை கால் முறிஞ்சது தான் மிச்சம். லாஸ்ட்டில் கருமியை கட்டில் தான் வீட்டுக்கு தூக்கிட்டு போனாங்களாம். எவ்வளோ பெரிய கஞ்சனாக இருக்காங்க பாருங்களேன், கஞ்ச பிசினாரி. இந்த மாதிரி ஒரு சில கஞ்சன்கள்லாம் இப்போல்லாம் நான் யாரையும் பார்க்கல. சப்போஸ் உங்கள் வீட்டு பக்கம் இப்படி யாராவது கஞ்சத்தனம் பிடிக்கிறவங்க இருந்தாங்க இது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். இது வந்து நம்ம கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது, சிக்கனம்னு சொல்லலாம். ஆனால் இந்த கருமி இருக்கார் பார்த்தீங்களா, சரியான திருட்டு புத்தி உள்ள கருமி. அதான் அவருக்கு நல்லா வேணும் இருக்குது இந்த அடிலாம். ஓகே, இன்றைக்கி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். பாய், thank you.